இப்போ நம்ம OM SAI REAL ESTATE வந்து செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒன்றரை ஏக்கர் தென்னந்தோப்பு பார்க்க வந்திருக்கோங்க. அதுவும் வந்து நல்ல தண்ணீர் வசதியோடு இருக்கக்கூடிய ஒரு தனி தொட்டி, தனி ரிங்கு தொட்டி, தனி போரு, ஃப்ரீ சர்வீஸோட, ஃப்ரீ இபி சர்வீஸோட அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான ஒன்றரை ஏக்கர் தென்னந்தோப்பு பார்க்க வந்திருக்கோம். இந்த தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா அளவான வீது கண்ணு மரங்களோட நல்ல தண்ணீர் வசதியோட அமைஞ்சிருக்குங்க. நீட்டான செம்மண் காடு. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் இடம் பிடிக்கும். அந்த மாதிரி இடம் தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறவங்களுக்காகட்டும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எம்டி லேண்ட் ஆகட்டும், இல்லை தோப்பு இதே மாதிரி நிறைய எந்த மாதிரி வேணும்னாலுமே செஞ்சேரிமலை, நெகமம், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டில் நிறைய லேண்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட லேண்ட் வந்து நம்மகிட்ட சேலுக்கு இருக்குது. நீங்கள் வந்து உடனே வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னா நமது ஓம் சாய் ரியல் எஸ்டேட் நேரில் வந்து பாருங்கள். ப்ராப்பர்ட்டிஸ் நிறையாவே அவைலபிளாக இருக்குது. உடனுக்குடனே பதிவுகளை வந்து உங்களுக்கு ரீச் ஆகணும் அப்படின்னு ஐடியா பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக வந்து நல்ல நல்ல வீடியோஸ், நல்ல நல்ல இடங்கள் கொடுத்துட்ருக்குறோம். ப்ராப்பர்ட்டிஸ் எதுவுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நமது வீடியோஸை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கனாலே நீங்கள் லேண்டு வாங்கிடலாம். அந்த மாதிரி வீடியோஸும் கொடுத்துட்ருக்கோம். வேறு ஏதாவது வீடியோ பார்த்துட்டு டவுட்ஸ் இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க. டேரெக்டாக வந்து லேண்டை விசிட் பண்ணுறதுக்கு டைம் ஷெடியூல் புக் பண்ணிக்கோங்க. ஷெடியூல் புக் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு டைமிங் செட் பண்ணிட்டு வந்து பாருங்கள். லீகல் கிளியராக நல்ல டாக்குமெண்ட்டோட, கிளியரான டாக்குமெண்ட்டோட நாங்கள் வந்து தோப்பு நிறைய வச்சுருக்கோம். எல்லா தோப்புமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி, மனசுக்கு பிடிக்கிற மாதிரி நல்ல க்ரீனிஷான ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. வந்து பாருங்கள்.
நம்ம கோயம்புத்தூர் ஏரியாலேருந்து நம்ம லேண்டை ரீச் பண்ணுறதுக்கு அதிகபட்சமாக உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் அவ்வளோதானுங்க. செஞ்சேரிமலை வந்தால் நீங்கள் நம்ம லேண்டுக்கு வந்த மாதிரி அந்தளவுக்கு பக்கமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து வர்றதுக்குலாம் ஈஸியான ரோடு அக்சஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க. நம்ம லேண்டை பொறுத்தளவுக்கு தோப்பு உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸ் மேலே இருந்து ரெண்டாவது லேண்டாக அமைஞ்சிருக்கு. இடைப்பட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட் தான் வந்து இடையில இருக்கும். அதிகபட்சமாக ஒரு ஐம்பது சென்ட் இடையில வரும், அவ்வளோதானுங்க. பாருங்கள், இது நமக்கு தனிப்பட்ட போர், அதாவது வீடியோவில் பார்த்துருக்க தனிப்பட்ட போரு. அதே மாதிரி தொட்டி வந்து வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இது வந்து தனிப்பட்ட நம்மளுக்குன்னு தனியாக எல்லாமே செப்பரேட்டாக வந்துடுது உங்களுக்கு. அது போக காமன் வெல் உங்களுக்கு வந்துடுது. ஃப்ரீ இபி சர்வீஸும் உங்களுக்கு எல்லாமே வந்து லேண்டில் வந்துடுது. மேக்ஸிமம் லேண்டை நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்கள். மரங்கள் எல்லாமே வந்து நாட்டு வகை தென்னை மரங்கள் உங்களுக்கு மொத்தமாக one point four nine acre வந்து அவைலபிளாக இருக்குது. ஒன்றரை ஏக்கருக்கு ஒரு ஒரு சென்ட் ஒன்றரை சென்ட் கம்மியாக இருக்குங்க. டோட்டலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நாட்டு தென்னை மரங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு தொண்ணூறு மரங்கள் வந்து இருக்குது. எல்லாமே வந்து காப்பு திறனோட நல்லபடியாக அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. மரங்கள் எல்லாமே வந்து ஹெல்த்தியாக தான் உங்களுக்கு இருக்குது. தண்ணீர் வந்து நீட்டாக பாய்ச்சி வச்சுருக்காங்க. எல்லா மரங்களுக்கும் வந்து பரி பராமரிச்சுட்டு இருக்காங்க. நீங்களும் அதே மாதிரி நீட்டாக பராமரிக்கும் பொழுது அடுத்தடுத்த நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வாழை அந்த மாதிரி வைக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த போரை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு த்ரீ ஏக்கர் நீங்கள் வந்து ரன் பண்ணுற அளவுக்கு ஒரு நல்ல போர் தான் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. எப்போவுமே வந்து வெயில் காலத்துலேயும் வந்து தண்ணீர் பிரச்சனை வராது உங்களுக்கு. ஸோ நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். விலை அப்படின்னு பார்க்கும் பொழுது மொத்தமாக ஒரு ஏக்கர் நாற்பத்தி ஒம்பது சென்ட் நாற்பத்தி எட்டு சென்ட் பக்கம் வருதுங்க. டோட்டலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க ஒன் க்ரோர் டென் லேக்ஸ் கேட்குறாங்க. ஒரு கோடி பத்து லட்ச ரூபா வந்து டோட்டலாக கேட்குறாங்க. ஒரு ஏக்கர் கிடையாது, ஒன்றரை ஏக்கரும் சேர்த்து கேட்குறாங்க. நம்ம நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். ஒரு ஒன் க்ரோர்லேருந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாமுங்க. டேரெக்டாக வந்து லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பதிவுகள் நிறைய நம்ம உங்களுக்கு கொடுக்குறதா இருக்கும். லேண்டை உடனுக்குடனே பார்க்கணும், பதிவுகள் உடனுக்குடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நமது OM SAI REAL ESTATE YouTube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இதே மாதிரி டூ ஏக்கர்ஸ் லேண்டு தேவைப்படுதுன்னா பொள்ளாச்சி ஏரியாலேயே வச்சுருக்கோம். கிணத்துக்கடவு லொக்கேஷன் வந்து வீட்டோட உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா two acre, one point five acre, ஒன்னே கால் ஏக்கர் அந்த மாதிரி நிறைய லேண்ட்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ கோயம்புத்தூர்லேருந்து நியரஸ்ட் பிளேஸாக வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, அதுவும் நல்ல வாட்டர் சோர்ஸோட பார்த்துட்ருக்கீங்கன்னா நமது ஓம் சாய் எஸ்டேட்டில் நிறைய சாய்ஸ் நமக்கு உங்கள்கிட்ட அவைலபிளாக வச்சிருக்கோம். நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கிட்டு டேரெக்டாக லேண்ட் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து நீங்கள் டேரெக்டாக லேண்டை விசிட் பண்ணுறக்கே பிளான் பண்ணிக்கலாமுங்க. ஏன்னா எங்கிட்ட வந்து one acre, two acre, five acre வரைக்கும் வந்து உங்களுடைய சூஸபிளாக எந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி நல்ல லேண்ட்ஸ் நிறைய நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். நிறைய முடிச்சுட்டு இருக்குது, நிறைய கம்ப்ளீட் ஆகிட்டே இருக்குது. ஸோ நீங்களும் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு தகுந்த லேண்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் நம்ம கிளியராக சொல்லியிருக்கோம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலுமே நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு சாயில் நல்லாயிருக்கும், water loss, water source, water level, road ஃபேஸ்லேருந்து எப்படி இருக்குது, எல்லா சகல விதமான வண்டி வாகனமும் போய் வர அளவுக்கு நல்லா நீட்டாக இருக்குங்க. எல்லா விஷயங்களும் சொல்லியாச்சு. நான் ஏதாவது சொல்ல மறந்துருந்தாலோ டாக்குமெண்ட், மெயினாக டாக்குமெண்ட் தான் சொல்லணும். டாக்குமெண்ட் வந்து லீகல் கிளியராக இருக்குங்க. ஏன்னா எந்த ஒரு பொருளுக்குமே டாக்குமெண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. நம்ம ஹோம் சேல்ஸை பொறுத்தவரை டாக்குமெண்ட் ரொம்ப கிளியராக வச்சுருப்போம். ரொம்ப நீட்டான டாக்குமெண்ட்டோடு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி எங்களுக்கு லேண்டு சேலுக்கு நிறைய தேவைப்படுது. நல்ல நீட்டான லேண்டை வந்து கிணத்துக்கடவு ஏரியாவில் மெயினாக தேவைப்படுது. சேலுக்கு ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா உடனே கால் பண்ணி சொல்லுங்கள். உங்களோட லேண்டை வந்து சில பேர்கிட்ட சொல்லும்போது ரொம்ப லேட்டாக வந்து சேல் ஆகலாம். பட் நம்மகிட்ட சொல்லும்பொழுது ஃபாஸ்ட்டாக சேல் பண்ணி கொடுத்துருவோம். பையர் பேஸ் அதிகமாக இருக்காங்க, நிறைய நீட்ஸ் தேவைப்படுது. அதனால் நீங்கள் நல்ல பொருள் இருந்தால் உடனுக்குடனே கால் பண்ணி சொல்லுங்கள், பார்த்து பண்ணி கொடுத்துடலாம். நம்ம பேஜை ஒன் செகண்ட் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க நல்ல பதிவுகளுக்காக.